பஸ்ஸை விட்டபடியாக கொஞ்சம் பிந்திட்டு நான் இப்போ நட்டையில் போகிறேன். மேலே டிக்டாக் பார்க்குற ருசியில் பஸ்ஸை விட்டுட்டேன். டைமை பார்த்து கொண்டு இருந்தேன்னா டிக்டாக் அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக டிக்டாக்கில் பார்த்து கொண்டு இருந்துட்டு பஸ்ஸை விட்டபடியாக இப்போ மூச்சு வாங்க வாங்க நடந்து ரோட்டில் ஒன்று விட்டுட்டு இப்படியே போகலாம். காரும் இல்லை. அங்கே இப்போ நடந்து வந்து இப்போ போகிறேன். அவ்வளவு டிக்டாக் ருசியில் இவ்வளோ மணியாக பஸ்ஸை விளையாடி வீட்டுக்கு நேராக பஸ் இருக்குது, அது போகலாம். இன்றைக்கு இப்போ பஸ்ஸை விட்ட வரைக்கும் அப்படி நடக்கணும். சரி, பிறகு மேலே போய் மேலே உள்ள பிஸி ரோடு ரிச்மண்ட் ரோடு இப்போ அங்கே போகணும். மெட்ரோ ஸ்டேஷனுக்கு இன்னும் நடக்கணும். பிஸி ரோட்டில் காரெல்லாம் வருது. இன்னும் கொஞ்சம் தூரம் போவோம். பிரிட்ஜில் நடந்து போவோம். இங்கே எவ்வளோ தூரம் நடக்கணும். பஸ்ஸை விட்டதுக்காக தண்டை. டிக்டாக் பார்த்து கொண்டிருந்தபடியாக தான் பஸ் டைமை மிஸ் பண்ணினேன்னா. கொஞ்சம் முன்னுக்கண்டா ஹஸ்பண்ட் இறக்கி விடுவார். இப்போ ஹஸ்பண்டும் வீட்டை இல்லை. அப்போ நாங்கள் நடந்து தான் போகணும். அதுதான் டிக்டாக் மகிமை. ஆஸ்திரேலியாவில் அந்த காலை ஒரு 8லேருந்து 9 வரைக்கும் இந்த ஸ்கூல் சோன் இல்லாமல் இருக்கிறபடியாக அப்போ பஸ்ஸும் வேறு லேட் ஆகும். இப்போ நாங்கள் இப்படியே நடந்து போய் மெட்ரோவை பிடிச்சி போவோம். போட்டு கொண்டு போவோம். மெட்ரோ ஸ்டேஷன் 4 மினிட்ஸுக்கு ஒருக்கா இருக்குது காலமாக. அப்புறம் கொஞ்சம் பிந்தை விட்டு 10 நிமிஷத்துக்கு ஒருக்கா இருக்குது. இப்போ போவோம் போவோம்.
Use trains between Epping or Chatswood City.
மூடுது. நான் இதுலேயும் பிந்தி போகணும். ஐயோ, இதுக்கும் சதி செய்து.